இருட்டுக்குள்ளே கிடந்த நம்மை அல்லது சேற்றுக்குள் கிடந்த நம்மை அதுலேருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணான் அவனும் அந்த மலத்துக்குள்ள புகுந்து நாம் அங்கே தான் கிடக்கிறோம் நம்மளை எடுக்கணுமே தாமரை பறிக்கணும்னு நினைச்சா சேற்றில் இறங்கித்தான் ஆகணும் இல்லைன்னா ஆனால் அந்த சேரு உலகியில் இருக்கவங்க காலில் ஒட்டும் சிவபெருமான் அப்படி இல்லை அவர் எதுலேயும் ஒட்டாதவர் எல்லாத்துலேயும் இருப்பார் ஒட்டி இருப்பார் ஆனா ஒட்டாம இருப்பார் அதனையும் ஒட்டியும் ஒட்டாது இருப்பார் பாசத்தோட இருப்பார் ஆனா பாசம் இல்லாம இருப்பார் கூட இருப்பார் நம்முடைய குணம் அவனுக்கு இல்லாம இருப்பார் இதுதான் அவனுடைய தனிச்சிறப்பு அதனால தான் அவனுடைய இலக்கணத்தை சொல்லுகிற பொழுது அவன் கலந்து மட்டுமே இருப்பவன் அல்ல கடந்தும் நிற்பவன் இந்த ரெண்டு தன்மையும் இருப்பதனால எல்லா பொருள்களிலும் கலந்து அந்த கலக்கும்போது எப்படி கலந்துருக்கான் அது அதுவே ஆக கலந்து மண்ணில் மண்ணாகவே கலந்து விண்ணில் விண்ணாகவே கலந்து சரி இந்த மண்ணும் விண்ணும் அவனா அப்படின்னு கேட்டா ரெண்டையும் கூட்டுனா வந்துருவானா வரமாட்டான் ஏன் அதை கடந்துலவா நிக்கிறான் வரமாட்டான் எனவே அதற்குள் கலந்தும் இருக்கிறான் கடந்தும் நிக்கிறான் நீங்க கலந்து இருக்கிறான்னு நினைச்சு போனீங்கன்னா கடந்து நிற்பான் கலந்து நிக்கிறான்னு நினைச்சு நின்னீங்கன்னா கலந்து நிப்பான் என்னையா இந்த மாயம் பண்றாரு என்னையா பண்றது ஆம் அவரை நீ அறிவால் கண்டுபிடிக்கலாம் நினச்சின்னா வாய்ப்பே இல்லை அவர் எப்போ தான் அவனை ஒன்றே ஒன்று தான் அன்பு செலுத்து அன்பை செலுத்தி கொண்டே இரு அந்த அன்புக்கு சிவம் தானே வந்து உன்னிடத்தில் விடும் இதைத்தான் நம் பெருமக்கள் ஆணித்தரமாக சொல்லி இருக்கிறார் இப்போ நமக்கு அன்பு செலுத்த தெரியாமல் தடுமாறுறோம் ஏன் கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சதுன்னு வச்சுக்கங்களேன் சாமிக்கு ஒரு ஆடை எடுத்து கொடுத்து அவருக்கு பிடிச்ச உணவெல்லாம் சமைச்சு கொடுத்து நீங்கள் இப்படின்னு பார்த்தா ஒரு வணக்கம் போட்டு ஐயா நான் உங்கால் தான் அப்படி வணக்கம் போட்டு ஏதோ ஒரு வகையில் அவருக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் நான் உங்கால் தான் ஐயா நான் உங்கால் தான் அப்படின்னு ஏதாவது செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கண்ணுக்கே தெரியாமல் இருக்கிறார் அவர் மேலே அன்பை செலுத்துனா எங்கேயா செலுத்துவது நமக்கு தெரிய மாட்டேங்குது அதுக்காக தான் பெரியவங்க சொன்னாங்க அன்பை செலுத்துவதற்கு ஒரு வழி இருக்கிறது அவனுடைய நாமத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டேரு அப்படின்னாரு அவனுடைய நாமத்தை சொன்னீங்கன்னா அன்பு தானாக வந்துடுமியா அவ்வளோதான் அதுக்கு அன்பு வரணும் அதுதான் வழி என்று நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான் அழகா பாட்டில் சொல்லுகிறார் அப்போ அந்த துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்துவிடாதே நாளும் அஞ்செழுத்து ஓதின் அறன் அடிக்கு அன்பு அது ஆகும்